ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருக்கணும். நன்றாக இருப்பதற்காகவே இந்த வார்த்தைகள் உங்களோடு பேசப்படுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நம்மோடு மிகவும் அழகாய் பேசுகிறார். சோர்ந்து போகும்போதெல்லாம் அவருடைய வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறது. மனம் துவண்டு போகும் பொழுது அவருடைய வார்த்தை நமக்கு சத்துவத்தை கொடுக்கிறது. மிகுந்த வேதனையோடு நாம் வாழக்கூடிய சந்தர்ப்பத்தில் இந்த வார்த்தைகள் தான் நமக்கு மிகப்பெரிய ஆறுதலாகவும் இருக்கிறது. திருமறையிலே ஏராளமான வாக்குத்தத்தங்களை பரிசுத்த ஆவியானவர் மிக அழகாக தம்முடைய பரிசுத்தவான்களை மறைத்து எழுதி வைத்திருக்கிறார். ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் பார்க்கிற போது நாம் பரவசம் அடைகிறோம், ஆனந்தப்படுகிறோம். இந்த வாக்குறுதிகள் என் வாழ்க்கையில் நிறைவேறாதா என்று எதிர்பார்ப்போடு இருக்கிறவர்கள் அநேகர் உண்டு. தேவனுடைய வாக்குத்தத்தங்களை குறித்து நீங்கள் சந்தேகப்படாதிருங்கள். இந்த வாக்குத்தத்தங்கள் அத்தனையுமே அவரை நம்புகிற, அவரை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கானதுதான். எல்லா வாக்குறுதிகளும் நமக்கு சொந்தமானவைகள் என்றால் அது மிகையாகாது. சரி, தேவன் தந்திருக்கிற வாக்குறுதிகளை நாம் சொந்தமாக்குவது எப்படி? மிக எளிது. அந்த வாக்குறுதிகளுக்கு முன்னோ பின்னோ இருக்கக்கூடிய நிபந்தனைகளை நாம் கவனிக்க வேண்டும். நிபந்தனைகளை கவனித்து நிதானமாய் நடைபோட்டால் நிச்சயமாக அற்புதமான ஆசீர்வாதங்களை நாம் அள்ளி அனுபவிக்கலாம். இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு தருகிற வாக்குத்தத்தம் என்ன? மல்கியா புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினோரு வசனத்தின் ஒரு பகுதி. முதலாவது அந்த வசனத்தை முழுமையாக நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். பூமியின் கனியை பட்சித்து போடுகிறவைகளை உங்கள் நிமித்தம் கண்டிப்பேன், அவைகள் உங்கள் நிலத்தின் பலனை அளிப்பதில்லை, வெளியிலுள்ள திராட்சை கொடி பழமில்லாமற் போவதும் இல்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். வெளியிலுள்ள திராட்சை செடி பலனில்லாமல் போவதில்லை. வெளியில் நம்முடைய வாழ்வின் எல்லைக்குள்ளே நம்முடைய சக்தியை கடந்து வேறு எதுவும் நிகழ்வு நடந்து விடாது. நாம் நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஆனால் வீட்டுக்கு வெளியில, நம்முடைய வாழ்க்கைக்கு வெளியில, வெளி இடங்களிலே நம்முடைய முயற்சிகள் பலனளிக்கிறதா? நமக்கு தேவன் வெற்றி கொடுக்கிறாரா? பிரியமானவர்களே, வெளியிலே திராட்சை செடி நிச்சயமாக பலன் கொடுக்கும், பலமில்லாமற் போகாது. ஆண்டவர் அந்த ஆசீர்வாதங்களை, அந்த நன்மையை நமக்கு தருவதாக வாக்கு பண்ணுகிறார். என் பிரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கை முழுவதும் நம்முடைய வாழ்வின் நிலைகளுக்கு வெளியிலே ஒரு மிகப்பெரிய பலனை அனுபவிக்க வேண்டும். நீங்கள் எங்கு சென்றாலும் அங்கே ஆண்டவருடைய பலன் உங்களுக்கு வேண்டுமானால், எங்கு சென்றாலும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரிக்க வேண்டுமானால், நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? நிறைய விடயங்களை நாம் சிந்திக்கலாம். ஒரு ஐந்து குறிப்புகளை நான் உங்களோடு பேசலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவது, நம்முடைய வாழ்க்கையில் வெளியிலே ஒரு நல்ல பலன் வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆண்டவருடைய கட்டளை கற்பனைகளை நாம் கடைபிடித்து நடக்க வேண்டும். லேவியராகம புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன், பூமி தன் பலனையும் வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும். வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனிகளையும் கொடுக்கும். நான் வாக்குத்தத்தத்தில் வாசித்தோம், திராட்சை செடி வெளியிலே பலன் தரும் என்று. இங்கே வெளியிலுள்ள மரங்கள் நிச்சயமாய் பலன் தரும். வெளியில உங்களுக்கு ஒரு பலன் வேண்டுமானால், வெளியில உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டுமானால் என்ன செய்வது? வேதம் என்ன சொல்லுகிறது என்று கேட்டால், லேவியராகம புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால். நாம் தேவனுடைய கட்டளைகளின்படி நடந்து அவருடைய கற்பனைகளின்படி நாம் நடந்தால் ஆண்டவர் வெளியில் இருக்கிற நம்முடைய விருட்சங்கள் மரங்கள் நிச்சயம் பலன் கொடுக்கும் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்வின் எல்லையை கடந்து, நம்முடைய வீட்டின் எல்லையை கடந்து, நம்முடைய உறவுகளின் எல்லையை கடந்து ஆண்டவர் வெளியிலே உங்களுக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்கணும்னு சொன்னா ரொம்ப எளிது. அவருடைய கட்டளை, அவருடைய கற்பனைகளுக்கு நாம் கீழ்ப்படிவது. தேவனுடைய கட்டளைக்கும் அவருடைய கற்பனைகளுக்கும் நாம் கீழ்ப்படிந்து நடப்போம் என்று சொன்னால், அன்பானவர்களே, அவருடைய கட்டளை அவருடைய கற்பனைகள் எல்லாம் நம்முடைய பாதைக்கு மிக அற்புதமான ஒரு தீபம். நாம் அதன் வழியாக செல்லும் போது, தேவனுடைய கட்டளைகளை கற்பனைகளை கடைபிடித்து நடக்கும்போது நம்முடைய பாதைகளை அவர் செவைப்படுத்தி நாம் வெற்றி பெற தேவன் உதவி செய்கிறார். வெளியிலே நமக்கு ஒரு உங்களுக்கு ஒரு பலன் வேண்டும் என்று சொன்னால், வெளியிலே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொன்னால், என் பிரிய சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய கட்டளைகளை கவனியுங்கள், அவருடைய கற்பனைகளை கடைபிடியுங்கள். நிச்சயமாக தேவனுடைய ஆச்சரியமான வழிநடத்துதலை நீங்கள் உணர முடியும். தேவனுடைய கட்டளையும் தேவனுடைய கற்பனையும் மிக அற்புதமான பாதைகளிலே நம்மை நடத்தும். நாம் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆண்டவருடைய பெரிய உயர்வை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தருடைய கட்டளை, கர்த்தருடைய கற்பனை என்பது எவ்வளவு அற்புதமானது பிரியமானவர்களே. யோசுவாவுக்கு கர்த்தர் சொன்னார், இந்த வார்த்தைகளை, நியாயப்பிரமாண வார்த்தைகள் உன் வாயை விட்டு பிரியாது இருக்கட்டும். ஏன் அப்படின்னா, உன் காரியம் அப்பதான்ப்பா வாய்க்கும், நீ அப்பதான் ஜெயிப்ப, அப்பதானே ஆசீர்வதிக்கப்படுவ. உன் காரியம் ஜெயிக்கணும் வாய்க்கணும்னு சொன்னா இந்த கட்டளை, இந்த கற்பனையின்படி நட, இந்த தேவனுடைய வார்த்தைகளை பிடித்துக்கொள் என்று அருமையாக தேவன் யோசுவாவுக்கு சொல்லுகிறார். இந்த வார்த்தை உன்னுடைய வாயை விட்டு பிரிய வேண்டாம், இருதயத்துல வச்சுக்கோப்பா. இந்த வார்த்தை உனக்குள்ள இருந்துச்சுன்னு சொன்னா, இந்த கட்டளை கற்பனைப்படி நடந்தாயின்னு சொன்னா உன் காரியம் வாய்க்கும் என்று அங்கே வார்த்தை தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. முதலாம் சங்கீதம் இரண்டு மூன்று வசனங்களை நீங்க பாருங்கள். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் உன்னுடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று கர்த்தர் சொல்றார். அவன் என்னெல்லாம் செய்யறானோ அத்தனை சக்சஸ் ஆயிடும். அவன் முயற்சிக்கிற காரியத்தெல்லாம் வெற்றி கிடைக்கும்.
இப்ப வெளியில ஒரு பலன் உங்களுக்கு இருக்கணும்னா, உங்களுடைய எல்லைக்கு வெளியில ஒரு பெரிய பலன் உங்களுக்கு வேணும்னு சொன்னா மறந்துடாதீங்க அன்பானவர்களே. உங்களுடைய வாழ்க்கை முழுவதிலும், உங்களுடைய வாழ்க்கை ஜீவிதம் முழுவதிலும் தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய கட்டளையை, தேவனுடைய கற்பனையை உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்துங்கள். இந்த தேவனுடைய கட்டளையின்படி, தேவனுடைய வார்த்தையின்படி வாழ நீங்கள் பழகிவிட்டால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அசுர மாற்றத்தை, ஒரு சேஞ்சஸை உங்களோட லைஃப்ல நீங்க பார்க்கலாம். கர்த்தர் அதை செய்வார். ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின்படியே உங்கள் லைஃப்ல மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார். இந்த நாள் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற நாள். ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. வீட்டுக்குள்ள இருக்கிறது போல வெளியில இருக்க முடியல. வீட்டில் இருக்கும்போது இருக்கக்கூடிய சந்தோஷம், சமாதானம், மனரம்யம் வெளியில் இல்லாமல் போயிடுது. வெளியிலையும் உங்களுடைய பலன் மிகுதியாக இருக்கணும்னு சொன்னா நாம் செய்ய வேண்டிய முதலாவது விஷயம் கர்த்தருடைய கட்டளை, கர்த்தருடைய கற்பனை இவைகளின்படி நடப்பது, அந்த வார்த்தைகளின்படி நடப்பது. அப்படி நடக்கிறவர்கள் ஒரு நாள் வீண் போய்விட மாட்டாங்க. அவங்களை கர்த்தர் ஒரு நாள் வெட்கப்படுத்த மாட்டார். தேவனுடைய கட்டளை, கற்பனை இவைகளின்படி நடக்கிற, நடந்த, நடக்க முயற்சி செய்த ராஜாக்களை நல்லா நம்ம ராஜாக்கள் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். ராஜாக்கள் புஸ்தகத்துல நாலாம் புஸ்தகத்துல பார்த்தீங்கன்னா, யா எந்த ராஜாலாம் தேவனுடைய கற்பனை, தேவனுடைய கட்டளையின்படி நடந்தார்களோ அவங்கள கர்த்தர் ஆசீர்வதிச்சார், அவங்கள உயர்த்தினார், அவங்கள கனப்படுத்தினார், அவங்களை மேன்மைப்படுத்தி அவர்களை அழகுபடுத்தினார், அவர்களை ஆசீர்வதித்தார். என் அன்பு சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில், உங்களுடைய ஜீவிதத்தில் எல்லா விதமான எதிர்க்கிரிகளையும் அழித்தொழித்து உங்களுக்குள்ளே தன்னுடைய ஆற்றலை அவர் வெளிப்படுத்த வேண்டுமானால், அவர் நம்முடைய வெளியிட நம்முடைய வெளியிடங்களிலே நம்முடைய பலனை பெருக பண்ண வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய கற்பனையின்படி வாழுங்கள், தேவனுடைய பிரமாணத்தின்படி ஜீவியுங்கள். அப்பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். பெரிய ஒரு அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்காக எனக்காக செய்து முடிப்பார். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உங்க மேல தேவனுடைய தயவுள்ள கரம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நானும் ஜெபித்துக் கொள்கிறேன். தேவனுடைய கட்டளைகளை, தேவனுடைய கற்பனைகளை நீங்கள் ஒரு நாளும் மறந்து விடாதிருங்கள். இரண்டாவது, வெளியிலே நமக்கு ஒரு ஆசீர்வாதமோ அல்லது வெளியில ஒரு பெரிய பலனும் நமக்கு இருக்க வேண்டும் சொன்னா தேவனாய் கர்த்தருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்கணும். அவர் ஒரு விஷயத்தை பேசிட்டார்னா உடனே நம்ம ஒபே பண்ணணும். அப்படிப்பட்ட ஒரு பக்குவமான வாழ்க்கை நமக்கு இருக்கிறதா? ஒரு ஆன்மீக பக்குவம் அடைந்த ஜீவிதம் நமக்கு இருக்கிறதா? யோசித்து பாருங்கள் அன்பானவர்களே. நீங்கள் இதை எங்கே வாசிக்கலாம் என்றால் உபாகம புத்தகம் இருபத்தெட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். வெளியிலும் ஒரு ஆசீர்வாதம், வெளியிலே ஒரு பலன் யாருக்கு அப்படின்னு கேட்டா அந்த அதிகாரத்தினுடைய இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். உன் தேவனாய் கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன் மேல் வந்து உனக்கு பலிக்கும். கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது நீங்கள் தேவனுடைய சத்தத்துக்கு செவி செவி கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தால் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஜீவிதத்துல எல்லாவற்றையும் கர்த்தர் உள்ள மாத்திரம் இல்லை, வெளியிலையும் அவர் ஆசீர்வதிப்பார். உடைய எல்லைகளை கடந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அடைவீர்கள். தேவனாய் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். தேவனுடைய சத்தத்தை கேட்பது, அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பது, அவருடைய சத்தத்தின்படி நடப்பது. இப்போ முதல்ல நான் உங்களுக்கு சொன்னேன், அவருடைய கத்து கர்த்தருடைய கட்டளை கற்பனையின்படி நம்ம கை கொண்டா நாம நம்முடைய லைஃப்ல வெளியில வந்து ஒரு பெரிய பலனை கர்த்தர் கொடுப்பார்னு. நான் இந்த வசனம் சொல்லுது, அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தால். இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்கே முதல்ல சொன்ன அந்த பாயிண்ட் வந்து ரேமா, சாரி முதல்ல சொன்ன அந்த பாயிண்ட்ல சொல்லப்படுகிற வார்த்தை லோகோஸ், அதாவது எழுதப்பட்ட உரைக்கப்பட்ட ஒரு வார்த்தை. அதுதான் கட்டளையாக கற்பனையாக நம்முடைய கரங்களிலே கிடைத்திருக்கிறது. அதை வாசிக்கிறோம், அந்த வசனத்தை இருதயத்தில் பதிய வைத்துக் கொள்கிறோம். நீங்க நீதிமொழிகள் புத்தகம் மூணாவது அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, மூணு நாலு வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா, கிருபையும் சத்தியம் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, நீ அவைகளை உன் கழுத்தில் பூண்டு ஒரு இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள், அப்பொழுது தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். நமக்கு ஒரு பெரிய ஃபேவர் உண்டாகிறது மனுஷனுக்கு முன்னாடி, கடவுளுக்கு முன்னாடின்னு சொன்னா, நாம் அந்த வசனத்தை இருதயத்தில் வைத்துக் கொள்வது, கட்டளைகளை கற்பனைகளை பிரமாணங்களை நம்முடைய இருதயத்தில் ஆழமாய் பதித்து வைத்துக் கொள்ளும் பொழுது நம்முடைய வெளியிலே இருக்கக்கூடிய சோர்சஸை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கொஞ்சம் டிஸ்டன்ஸா இருக்கிறோம், நம்முடைய தொழில் மிகுந்த பிரமாதமாக ஆசீர்வாதமாக உயர்ந்ததாக இருக்கும்படி தேவன் அனுக்கிரகம் செய்வார். எப்போ? அவருடைய வார்த்தையிலே நாம் கட்டப்படும் பொழுது. இரண்டாவது நாம பார்த்தோம், அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பது. ரெண்டுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. இப்போ நாம பார்த்தது எழுதப்பட்ட வார்த்தை, இப்போ ரெண்டாவது பாயிண்ட்ல பார்க்கிறது உரைக்கப்பட்ட வார்த்தை. தேவன் எழுதி வச்சிருந்ததை உரைக்கிறார். அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவன். ஒரு ஊழியக்காரன் வந்து பேசும்போது அவன் தேவனுடைய சத்தமாகவே அந்த வார்த்தைகளை தொனிக்கிறான். அந்த சத்தத்துக்கு யார் செவி கொடுக்கிறாங்களோ, அந்த சத்தத்துக்கு யார் உபே பண்றாங்களோ அவர்கள் பிரியமானவர்களே, அவருடைய வாழ்வின் நிலைகளிலே வெளியில ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கும். உபாகமம் என்ற இணை இணைச்சட்டம் என்ற புத்தகத்துல மிக ரொம்ப தெளிவா ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். உபாகமம் இருபத்தி எட்டு இரண்டை வாசிக்கிறேன் பாருங்களேன். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். மூணாவது வசனம், நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். தேவன் எவ்வளவு நல்லவர். தம்முடைய ஜனத்திற்கு, தன்னுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற மக்களுக்கு அவர் மிக அற்புதமான நன்மைகளை செய்கிறார். அவங்க வீட்டுக்குள்ளேயும் அவங்க எல்லைக்குள்ளேயும் ஆசீர்வாதம் இருப்பாங்க, எல்லை விட்டு வெளியில போனாலும் ஆசீர்வாதமா இருப்பாங்க. நிறைய பேர் அப்படி பார்த்துருக்கிறேன். எங்க இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஃபேவர் இருக்கும். மனித தயவை கர்த்தர் ஏற்படுத்திட்டே இருப்பார். மேலதிகாரிகளுக்கு முன்னாடி போனா உடனே அவங்களுக்கு ஒரு பாதை கிடைக்கும். இந்த ஃபேவர், அந்த ஒரு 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 தயவை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார்.
உரைக்கப்பட்ட வார்த்தையை நாம் கேட்கும்போது, கேட்டு நடக்கும்போது அன்பானுடைய வாழ்வில் இருக்கிற எல்லா செத்த ஆவிகளும் போய்விடுகிறது. எல்லா விதமான அந்த மரணத்தின் கிரியைகள் அழிந்து போகிறது. பலகீனப்படுத்துகிற ஆவிகள் அழிந்து போகின்றன. தேவனுடைய அந்த பிரசன்னத்துக்கு முன்பதாக, தேவனுடைய அந்த வார்த்தைக்கு முன்பதாக எந்த ஒரு தீய சக்திகளும் நம்மை மேற்கொள்ள முடியாது. நமக்கான ஆசீர்வாதங்களை அபகரிக்க முடியாது, தட்டி பறிக்க முடியாது. ஏனென்றால் கர்த்தருக்கு அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவர்களுக்கு ரொம்ப பிரியமானவங்க. அதனால அந்த குறிப்பிட்ட மனுஷனுக்கு விரோதமாக என்ன இயங்கினாலும் சரி, எதுவும் ஓவர்டேக் பண்ண முடியாது. தேவன் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். அவருடைய சத்தத்தை கேட்கிறீங்களா அப்படின்னு மிக முக்கியம். அவருடைய சத்தத்தை, அவருடைய வாய்ஸை கேட்டு பழகுறோமா, ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த செய்தியை கொடுக்கும் பொழுது எங்களுடைய அருமையான சகோதரிகள் ஒருவர் சொன்னார், குறிப்பாக ஒரு நிலத்தை நாங்கள் விற்க போனோம். அந்த நிலத்தை விற்க யார் வாங்குறாங்களோ அவங்க அந்த சொப்பனத்தில் அதில் விருப்பம் இல்லாத போல எனக்கு தோணுச்சு. ஸோ தேவனுடைய சித்தம் அவர்கிட்ட அந்த நிலத்தை கொடுக்கக்கூடாது என்பது. ஆகவே அப்படியே நாங்கள் ஜெபித்து தீர்மானித்தோம். அட்வான்ஸ்லாம் வாங்கியாச்சு. முடிவிலே ஆண்டவர் வெளிப்படுத்தினபடி, ஆண்டவர் சொன்னபடி ஒரு சத்தத்தை கேட்டதுனால ஒரு பெரிய மாற்றம் வந்தது. பல லட்சத்துக்கு போக வேண்டிய அந்த ப்ராப்பர்ட்டி இப்பொழுது எங்களுடைய கையில் தங்கிருச்சு. நாங்கள் ஏமாந்து போக தெரிஞ்சோம். ஆனால் ஆண்டவர் வெளிப்படுத்துறார், சொல்லி கொடுக்கிறார், இதுதான் கரெக்டு, இது சரி, இது தவறு என்று அவர் தம்முடைய பிள்ளைகளோடு பேசுகிறார், இடைபடுகிறார். அவருடைய சத்தத்துக்கு நீங்கள் செவி கொடுப்பீர்களே ஆனால் வெளியிலே ஒரு பெரிய பலன் கிடைக்கும். எத்தனை பேர் அவருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்க போகின்றோம்? ஒருவேளை தேவனுடைய சத்தத்திற்கு நீங்கள் கீழ்ப்படியாதவர்களாக இருந்து போனால் நிச்சயமாகவே சந்தேகம் இல்லை, சாபம் தேடி வந்துவிடும். உபாகமம் இருபத்தி எட்டு பதினாறுலே அதற்கான குறிப்பை வாசிக்கிறோம். கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு பழகுங்கள். கர்த்தருடைய சித்தத்தை கேட்டு வாழ நீங்கள் யோசியுங்கள். தேவனுடைய சித்தத்தை நாம் உணர்ந்து கொண்டவர்களாக பயணப்படுகிற பொழுது தேவன் ஒவ்வொருவரையும் தம்முடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்துகிறார், அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அன்பு சகோதர சகோதரிகளே, மூன்றாவதாக வெளியில் ஒரு ஆசீர்வாதம் அல்லது பலன் நமக்கு உண்டாக வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? ஒருவேளை தேவனுடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்காமல் விட்டுவிட்டால் என்னெல்லாம் சாபம் வரும் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட்டை நாம உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரத்துல பதினாலாவது பதினஞ்சாவது வசனத்துக்கு பிறகு வாசிக்கலாம். அதுல பதினாறாவது வசனம் சொல்லுது, நீ இந்த சத்தத்துக்கு செவி கொடுக்கலைன்னா வெளியிலும் சபிக்கப்பட்டிருப்பா, இங்கே உள்ளேயும் சபிக்கப்பட்டிருப்பன்னு க அந்த வார்த்தை சொல்லுது. வெளியில ஒரு சாபம் இருக்கும். ஏன்? தேவனாய் கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கல நீ. கர்த்தருக்கு கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காததுனால அந்த சாபம் உன்னை பிடிக்கும், சாபம் உன்னை ஆட்டி படைக்கும் என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வெளியில் ஒரு பெரிய பலன் நமக்கு வேண்டுமானால், ஒரு பெரிய ஆசீர்வாதம் நமக்கு வேண்டுமானால், தேவனாய் கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுங்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் பேசுறார். நீதிமொழிகள் புத்தகம் முதலாம் அதிகாரத்துல இறுதியில ஒரு பத்து வசனம் அது வாசித்து பார்த்தீங்கன்னா, நான் கையை நீட்டியும் ஒருத்தனும் கவனிக்க மாட்டேன்றீங்க, நான் கடிந்து கொண்டு கேட்க மாட்டேன்றீங்க, நான் வெயிட் பண்றேன்ப்பா, ஆபத்து வரும் சூறாவளி மாதிரி, அப்ப நீ என்னை கூப்பிடுவே இல்லை, நான் கேட்க மாட்டேன், அதிகாலை நோக்கி கத்துவ, நான் செவி கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். நான் ஆகடியம் பண்ணுவேன், உன்னை பரிகசிப்பேன், ஏன்னா நான் பேசும்போது நீ கேட்கலையே, என் சத்தத்துக்கு செவி கொடுக்கலையே, அதனால உனக்கு பிரச்சனை வரும்போது நான் உன்னை கை விட்டுருவேன்றார் ஆண்டவர். கொஞ்சம் அப்படியே மைல்டா மிரட்டுறார் ஆண்டவர். ஆனா கடைசியில் அந்த அதிகாரத்தில் என்ன சொல்றாரு? எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான் அப்படின்னு சொல்றார். இப்போ ஆண்டவருக்கு செவி கொடுக்கிற ஒரு மனிதன், கர்த்தருக்கு அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற ஒரு மனிதனுடைய லைஃப்ல, ஒரு வாழ்க்கையில வெளியில ஒரு பெரிய பலனை அவனுக்கு கர்த்தர் கொடுக்கிறார், ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், அவனுக்கு ஒரு உயர்வை அவனுக்கு கர்த்தர் கொடுக்கின்றார். உங்களுடைய லைஃப்ல, உங்களுடைய வாழ்க்கையில அப்படி ஒரு ஆசீர்வாதம், அப்படி ஒரு உயர்வு உங்களுக்கு தேவைப்படுமானால் பிரியமானவர்களே, தேவனாய கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க உங்களை ஒப்புக் கொடுங்கள். மூன்றாவது, தேவனுடைய நடத்திப்புக்கு நாம் கீழ்ப்படியும் போது வெளியிலே ஒரு பலன் உண்டாகும். வெளி தேச வெளி இடத்துல கொண்டு வந்து, பட்டணத்தில் அல்ல, நாட்டில் அல்ல, வெளியிலே கர்த்தர் கொண்டு வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார், அதிசயத்தை செய்தார். சங்கீத புஸ்தகம் எழுபத்தி எட்டாவது அதிகாரம் பனிரெண்டு மற்றும் நாற்பத்தி மூன்று வசனங்களை பாருங்கள். வெளியில வெளியில் சோ வெளியில அவாந்திர வெளியில ஜனங்களை கொண்டு வந்து கர்த்தர் அற்புதத்தை செய்தார், அதிசயம் செய்தார், மகத்துவங்களை செய்தார், மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்தன. இது எப்படி? தேவனுடைய நடத்திப்புக்கு அர்ப்பணித்தவர்கள் அவர்கள். பகலிலே மேக ஸ்தம்பம், இரவில் அக்னி ஸ்தம்பம் கொண்டு கர்த்தர் அழகாய் வழி நடத்தி கொண்டு வந்தார். யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனத்திலே நான் வாசிக்கின்றோம், மேக ஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பமும் உங்களை வழி நடத்தியது. அந்த வழி நடத்துதலுக்கு யாரெல்லாம் ஒப்பு கொடுத்தார்களோ அவர்களுக்கு அந்த வெளி தேச வெளியில அந்த வனாந்தரத்தில கர்த்தர் அற்புதங்களை செய்தார், அதிசயங்களை நடப்பித்தார், மிகுதியான மாற்றங்கள் நடந்தன, மிகப்பெரிய சேஞ்சஸ் உண்டானது. தேவனுடைய நடத்திப்பை ஜனங்கள் உணர்ந்தார்கள். அவருடைய பாதரட்சிகள் பழசா மாறல, அவருடைய வஸ்திரங்கள் கிழிஞ்சு போகல. ஆச்சரியம் பிரியமானவர்களே, மிக அற்புதமாக அவர்கள் நடத்தப்பட்டார்கள். தேவனுடைய அந்த வல்லமை அவர்களை நடத்தியது. அவர்கள் எகிப்தில் இருக்கிற பொழுது அவர்கள் அவ்வளவு நிறைவாயிருந்தாலும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த வனாந்தர வெளியிலே, அவாந்தர வெளியிலே அவர்கள் மிகவும் அவர்கள் மகிழ்வோடு இருந்தார்கள், திருப்தியாக இருந்தார்கள். மன்னா கிடைத்தது, இறைச்சி கிடைத்தது, கண்மலை தேன் கிடைத்தது, பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை அவர்கள் போய் அடைவதற்கு முன்பதாகவே எல்லா நன்மைகளையும் அனுபவித்துக் கொண்டவர்களாகவே போனாங்க. வெளியிலே அவர்களுக்கு ஒரு பெரிய பலன் கிடைச்சது. வெளியிலே ஒரு பலன் கிடைக்கணும்னு சொன்னா நாம் அவருடைய நடத்திப்புக்கு நம்மை ஒப்புவிக்க வேண்டும். நான்காவதாக, ஒரு மனித நிமித்தம் வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டான எல்லாத்திலும் ஒரு ஆசீர்வாதம் இருந்தது என்று வேதாகமம் குறிப்பிடுகிறது. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் அஞ்சாவது வசனத்துல யோசேப்பின் நிமித்தம் போத்திபாருடைய வீட்டுல வீட்டுக்குள்ளேயும் ஆசீர்வாதம், வெளியிலையும் ஆசீர்வாதம். ஸோ வெளியில ஒரு பெரிய பலன் எனக்கு கிடைக்கணும்னா, வெளியில ஒரு பெரிய பலன் எனக்கு கிடைக்கணும், ஆசீர்வாதம் கிடைக்கணும்னா, நான் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து அவரோட நான் வாழணும். நீங்க இந்த அதிகாரத்துல முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல ரெண்டாவது மற்றும் மூன்றாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தர் அவனோடு இருந்ததுனால அவன் காரிய சித்தியுள்ளவனா இருந்தான், அவன் காரியெல்லாம் வாய்த்தது அப்படின்னு வாசிக்கிறோம். இப்போ நம்முடைய லைஃப்ல வெளியில ஒரு பெரிய பிளெஸிங் இருக்கணும் அப்படின்னு சொன்னா, வெளியில ஒரு பெரிய பலன் எனக்கு கிடைக்கணும்னு சொன்னா, ரொம்ப எளிது பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய அந்த பிரசன்னத்திலே அவருக்கு பிரியமாய் வாழும்போது, அவருக்கு இஷ்டமாய் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டாகிறது. நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும். வீட்டிற்குள்ளும் வெளியிலையும் ஒரு பெரிய பிளெஸிங்ஸை நாம் அனுபவிப்போம். வீட்டுக்குள்ளேயும் இந்த ஆசீர்வாதம் இருக்கும், வெளியிலேயும் ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அப்படியே ஆசீர்வதித்து பலப்படுத்தி உயர்த்துவார். நம்முடைய தேவனால முடியாதது கூடாதது உலகத்துல ஒன்றுமே கிடையாது. எல்லாத்தையும் ஞானமா நேர்த்தியா ரொம்ப அழகா செய்கிற கர்த்தர். நீங்களும் நானும் அவருக்கு பிரியமுள்ளவர்களா வாழ்ந்தா போதும், அவருடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கும். எட்டு இருபத்தி ஒன்பது யோவான்ல வாசிக்கிறோம், பிதாவுக்கு பிரியமானதை நான் எப்பொழுதும் செய்கிறபடினால் அவர் என்னை தனியே இருக்க விடுவதில்லை. பிதா என் கூட இருப்பதற்கு காரணம் என்ன? நான் பிதாவுக்கு பிரியமானதை எப்பொழுதும் செய்கிறேன், அவருக்கு இஷ்டமானதை செய்கிறேன். அப்படி தேவனுக்கு இஷ்டமானதை அவருக்கு பிரியமானதை ஒரு மனிதன் செய்ய துவங்குகிற போது அவன் வாழ்நாள் எல்லாம் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். அவனோட கர்த்தர் இருந்துட்டார்னா போதும், எல்லாமே பிளெஸிங் தான். அவன் போனாலும் வந்தாலும் பிளெஸிங் தான், அவன் படுத்தாலும் உறங்கினாலும் எழுந்தாலும் பிளெஸிங் தான், ஆசீர்வாதம் தான். ஒரு பெரிய பலன் கிடைக்கும். அவன் இங்க பட்டணத்துக்குள்ள இருந்தாலும் பலன் உண்டு, வெளியில இருந்தாலும் பலன் உண்டு. அப்படி ஒரு ஆசீர்வாதம். நீங்க பாருங்க, யோசேப்பை பாருங்க, போத்திபார் வீட்லையும் அவன் பலன் பெற்றவனாக இருந்தான். அங்கே சிறைச்சாலையில கூட பாருங்க, அங்கேயும் அவன் ஒரு நல்ல ஒரு மேன்மையான நிலையில தான் வைக்கப்பட்டிருந்தான். முடிவிலே பார்வோனுடைய அரண்மனையில ஒரு பெரிய உயரமான சிங்காசனத்தில் வீற்றிருந்தான். அப்படி கர்த்தர் அவனுடைய கீர்த்தி எங்கும் பரவச் செய்தார். வெளியில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம், வெளி தேசத்து மக்கள் அவனிடத்துல வந்து ஆகாரம் பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவனை கர்த்தர் ஆசீர்வதித்தார். உங்களுடைய லைஃப்ல, உங்களுடைய வாழ்க்கையில வெளியில ஒரு பெரிய பலன் வேணும்னு சொன்னா தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக வாழுங்கள், தேவனுக்கு அஞ்சி வாழுங்கள், அவருக்கு இஷ்டமான ஒரு வாழ்க்கை வாழுங்கள். அப்பொழுது பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் உங்களோட லைஃப்ல உண்டாகும். பெரிய ஒரு அற்புதத்தை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோட லைஃபை தலைகீழாக மாற்றும். கர்த்தருடைய மகிமையை நீங்கள் உணர்வீர்கள். அப்படியே யோசேப்பும் தேவனுக்கு பிரியமுள்ளவனாக வாழ்ந்தான் என்பதை நாம முப்பத்தொன்பதாம் அதிகாரம் ஆதியாகமத்துல பார்க்கிறோம். தவறு செய்வதற்கான சந்தர்ப்பம் வந்தபோது தேவனுக்கு முன்பதாக இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு நான் உடன்படுவது எப்படி, அவருக்கு பிரியமா இருக்க வேண்டாமான்ற அந்த எண்ணத்துல தான் போத்திபாருடைய மனைவியை பார்த்து யோசேப்பு பேசுகிறான். ஆகவே தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக நம்ம இருந்தா கர்த்தர் கூடவே இருப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார், வெளியிலே நம்முடைய பலன் பெருகும். இறுதியாக இந்த மல்கியா மூன்று பதினொன்றுல வாசிக்கிறோம் இல்லையா அந்த வசனத்தை, வெளியில திராட்சை செடி வெளியிலே பலன் கொடுக்கும்னு சொல்லி, எந்த அதன் அடிப்படை அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா மூன்று பத்து மல்கியா, தசமபாகங்களை கர்த்தருக்கு செலுத்துகிற போது, தசமபாக காணிக்கைகளை செலுத்துகிற போது அவர் நம்முடைய வெளியின் நம்முடைய செயல்பாடுகளை கர்த்தர் ஆசீர்வதித்து நம்மளை பிளஸ் பண்றாரு, நம்ம உயர்த்துறார், நம்மை கனப்படுத்துகிறார், அவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறார். என் பிரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்நாள் எல்லாம் நம்முடைய ஜீவித காலம் முழுவதிலும் தேவனுடைய அளவிட முடியாத ஆசீர்வாதத்தை, மேன்மையை, உயர்வை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் அன்பிற்குரியவர்களே, நாம் மறந்துவிட வேண்டாம். தேவனுடைய நாமத்தினாலே அவருக்கு நாம் செலுத்துகிற காணிக்கை, தசமபாக காணிக்கைகள், பொருத்தனைகள் நம்முடைய லைஃப்ல நம்முடைய எல்லைகளை கடந்து நம்மை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்மை உந்து தள்ளும். நிறைய நேரங்களிலே நாம் ஆண்டவரை கனப்படுத்தும் வண்ணமாய் கொடுப்பதில்லை. ஏதோ ஒரு ஊழியத்துக்கு கொடுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, கர்த்தரை கனப்படுத்துவதற்குத்தான் ஆஃபரிங்ஸை நம்ம செலுத்துறோம், தசமபாகத்தை செலுத்துறோம். தசமபாகம் என்பது நம்முடைய ஆசீர்வாதத்திற்கான ஒரு சீடு, அவ்வளவுதான். அதையெல்லாம் நீங்கள் செய்கிற போது, நீங்க கர்த்தருக்கு அடுத்த காரியங்களிலே அவருக்கு கொடுக்கும் போது, உற்சாகமாய் விதைக்கின்ற போது ஆண்டவர் பெரிய உயர்வை தருகிறார். கொடுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம் தேவனுடைய நாமத்தினாலே விதைக்கின்ற போது கர்த்தர் நம்முடைய வெளியின் விருட்சங்களை அல்லது செடிகளை, திராட்சை கொடிகளை பலன் கொடுக்கும்படி செய்கிறார். நாம் நம்முடைய எல்லையிலும் மாத்திரமல்ல, எல்லை கடந்தும் பலன் கொடுப்போம். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அன்பானவர்களே, கர்த்தராகிய தெய்வத்தினுடைய வாக்கு என்ன சொல்லுகிறது பாருங்கள். திராட்சை செடி வெளியிலும் பலன் கொடுக்கும் என்று சொல்லுகிறது. மல்கியா மூன்று பதினொன்றில் எப்படி வாசிக்கின்றோம். நம்முடைய எல்லையில் மாத்திரமல்ல, எல்லையை கடந்து நாம் பலன் கொடுக்க அல்லது பலன் பெற, ஆசீர்வதிக்கப்பட அல்லது ஆசீர்வாதமாக இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், பிதாவுக்கு பிரியமானவைகளை செய்து அவரை நாம் எப்போதும் கூட வைத்துக் கொள்ள வேண்டும். அவருடைய கட்டளைகளின்படி நடக்க வேண்டும். அவருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். அவருடைய நடத்திப்புக்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். மிக குறிப்பாக கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் ஏழைகளுக்கும் திருச்சபைகளுக்கும் கொடுக்க நம்முடைய கரத்தை விரிக்கிற போது நம்முடைய எல்லைகளை கடந்து தேவன் நம்மை பலன் பெறச் செய்கிறார், ஆசீர்வதிக்கின்றார். நேசிக்கிறேங்க நல்ல தந்தையே, இந்த இனிய தருணத்திற்காக நன்றி. உடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே எல்லைகளை கடந்து முது மக்கள் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் தயை பாராட்டும், சகாயம் செய்யும். ஒவ்வொருவர் மேலும் உடைய ஆசீர்வாதம் தங்கி தாபரிப்பதாக உயர்ந்த அடைக்கலத்தில் வையும். எல்லா துதி கன மகிமை யாவும் ஒருவருக்கே செலுத்துகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.